சரி, டீ தானே வேணும்.
ஆமா.
என்ன டீ வேணும்? பால் டீ வேணுமா, தண்ணி டீ வேணுமா, ப்ரூ காப்பி போடணுமா, பச்சை பாலா?
ஏ பால் டீ தான் போட்டு எடுத்துட்டு வராதா?
அது என்ன பாலுன்னு சொல்லு.
என்ன
எருமாட்டு பாலா, பசும்பாலா, ஒட்டக பாலா?
எது எது, எருமை எருமை பல்ல போறியா? ராஸ்கல், எருமை பல்ல போறியா?
என்னதான் எங்க தாண்டி இருக்க? ஏன் என்ன இப்படி இந்த பாரு, தயவு செஞ்சு நீ கிளம்பு.
நான் இங்க இருக்கேன். இந்தா பார், உன் பொண்ணு இங்க இருக்க.
நிக்கா என்னை இம்சை கட்டிக்கிறதுக்கு நீ இப்படி இருக்கிறதுக்கு நீ இல்லாத நானே செஞ்சுட்டு போறேன்.
கிளம்புவா.
radha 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 எங்கதான் இருக்கானே தெரியல.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க பண்ணி?
எங்க radha போன? நான் உனக்காக தானே இங்க உக்காந்து இருக்கேன்.
இப்ப நீ எங்க போனா உனக்கு என்ன? ஏன் ஒரு இடத்துல உட்கார மாட்டியா? வாங்க வா அப்படி.
எங்க கூப்பிடுற? எனக்கு பல்லு வளர்க்கணும், கொஞ்சம் பேஸ்ட் எடுத்து கொடு.
பல்ல இப்ப பல்லு விளக்கு என்ன பண்ண போற?
தலை வலிக்குது radha, கொஞ்சம் டீ குடிக்கலாம்.
தலை டீ குடிச்சு என்ன பண்ண போற? இப்ப நீ டீ எல்லாம் குடிக்க கூடாது.
ஏ
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்கிறனால தானே கண்ணு போச்சு. ஆஹ், டாக்டர் உன்னை சுகர் கலந்து குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன் டீ குடிக்காம இருக்க முடியாது உன்னால?
அதுக்காக டீ குடிக்காம இருக்க முடியுமா?
டீ குடிக்காம இரு, அப்பதான் உடம்புக்கு நல்லது.
கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு குடு, குடிக்கலாம்.
நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கணுமா? அதெல்லாம் டீ எல்லாம் வேண்டாம், பல்லெல்லாம் ஒண்ணும் விளக்க வேண்டாம்.
ஆமா வேற
வா, நீ வந்து உட்காரு வா.
பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
radha ரொம்ப தலை வலிக்குது radha. என்ன radha, எது கேட்டாலும் ஏதாவது ஒரு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, எனக்கும் ரொம்ப தலை வலிக்குது உன்னால. உன்னை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
ஆ
என்னம்மா உனக்கு பிரச்சனை? உடம்பு தான் சரியில்லைல்ல, போய் உட்காந்ததான் என்ன?
ஒரு டீ நீ என்னை பார்க்க வந்துட்டு நீ என்ன பண்ற?
ஒரு இடத்துல
ஒரு நாலு நாள் ஆச்சு நான் குளிச்சு,
தூரம் போ. இப்பதான் தெரியுது அவன் ஏன் மயங்கி விழுந்தான்னு.
அதான் கப் அடிக்குது.
இதே நைட்டில இருக்கேன்.
ஓ, அங்க அங்க நிக்கிற இங்க வீசுது எனக்கு.
ஒரு சுடுதண்ணி வச்சு கொடு, கொஞ்சம் குளிக்கிறேன்.
இப்ப நீ குளிச்சு என்ன பண்ண போற?
குளிக்க என்ன கொஞ்சம்
ஆஹ், ஆடு மாடு பல்லு விளக்கி இருக்கா, குளிச்சு என்ன பண்ண போற நீ சொல்லு? யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க. ஒரு இடத்துல போய் உட்காரு போ, வா.
என்னை யாரும் பாக்குறதுக்கு இல்ல. கொஞ்சம் என் மேல என் நாத்தடிக்குது நீ கொஞ்சம் நீ வந்துக்கிற இதெல்லாம் செய்ய மாட்டியா நீ?
ஆமா, நானே சொல்லலாம்தான் பார்த்தேன். எங்கடாப்பா நாத்தம் வீசுது வீசுது பார்த்தா இந்த பக்கம் தான் வீசுது.
radha நீ வந்துக்கிற இதெல்லாம் கூட ஒரு பெத்த தாய்க்கு இதை செய்யணும், நீயா செய்யணும் radha.
மா, நான் உன் மேல அக்கறையா இருக்கிறதுனால தான் அங்க வந்தேன். நான் பார்க்காம வேற யாரு மம்மி உன்னை பாப்பா சொல்லு?
ஆ அப்புறம் பாக்குறியே, அதுதான் நல்லா பாக்குறியே.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
வீசுது, என்னதான் பண்றதுன்னு தெரியலையே.
ஆ வீசும் வீசும். உனக்கு எப்ப பாரு என்ன குறை சொல்றதே வேலை. போ கொஞ்சம் டீ வச்சு கொடு, கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துன்னு வா போ.
உடம்பு சரியாதுல இருக்கிறவங்க வந்து பேஷண்ட் வந்து ஒரு இடத்துலதான் உட்காரணும், அசையக்கூடாது, ஆடக்கூடாது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஆஹ், உன் கண்ணுல ப்ராப்ளம் தானே. ஆஹ், என்ன பண்ணணும் நீ?
அதுக்கு நீ என்ன பண்ண?
அதிர்ச்சி நின்ன.
நீ எத்துன்னு வந்து காலையில எங்கிட்ட டீ கொடுத்தியா?
சரி, டீ தானே வேணும்.
ஆமா.
என்ன டீ வேணும்? பால் டீ வேணுமா, தண்ணி டீ வேணுமா, ப்ரூ காப்பி போடணுமா, பச்சை பாலா?
ஏ பால் டீ தான் போட்டு எடுத்துட்டு வராதா?
அது என்ன பாலுன்னு சொல்லு.
என்ன
எருமாட்டு பாலா, பசும்பாலா, ஒட்டக பாலா?
எது எது, எது, எருமை எருமை பண்ண போறியா ராஸ்கல்? எருமை பண்ண போறியா?
நீ சொல்லு. உனக்கு டீ தானே வேணும்?
எனக்கு டீ தான் வேணும்.
வெள்ளை சக்கரையா, நாட்டு சக்கரையா, இல்ல பனங்கற்கண்டா?
ஏ அந்த கருப்பட்டி போட்டுக்குப்பா, காஃபி வச்சு எடுத்துன்னு வராதா? எனக்கு தலை வலிக்குது radha, ஏகப்பட்ட கேள்வி கேட்கிறேன் என்ன.
எனக்கு அத எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ டீ குடிக்கணும்னு சொல்லிட்ட. எனக்கு தெள்ளம் தெளிவா சொன்னாதான் நான் டீ போட்டு வருவேன், இல்ல நான் போட மாட்டேன்.
ஆமா
ஏன் எப்ப பார்த்தாலும் ஊந்துரு போயிட்டே இருக்க? ஒரு இடத்துல உட்காரவே மாட்டியா?
நீ என்ன அக்கறையா பாத்துக்கணும். ஒண்ணும் இல்லை, நானாதான் எல்லா இடத்துக்கும் போறேன் வரேன்.
நான் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
குளிக்க வை, எனக்கு பல்லு தேய்க்கிறதுக்கு எதாவது எடுத்துன்னு வந்து கொடு.
இப்ப நீ குளிச்சு என்ன பண்ண போற? குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்த.
ஏ ஒரு மாதிரி நாத்தம் அடிக்குது radha, ஏறதானே இப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
நான் எங்க அங்க நின்னு ஏன் பேசிட்டு இருக்க? நான் இப்படி இருக்கேன், இப்படி திரும்பி பேசு.
என்னை போ கீழே தள்ளி விட்டுடு.
சுத்தம் பொண்ணு கூட எங்க இருக்குன்னு தெரியல.
ஆமா ஆனா நிஜமா சொல்றேன், எனக்கு நீ ஹெல்ப் பண்ண வரல, என் உயிர் எடுக்க வந்திருக்கே.
ஆனா பாசம் பொண்ணு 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 மட்டும் சொல்ற.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
உன் உயிரை நான் எடுக்க வரல, உன் உயிரை காப்பாத்த வந்திருக்கேன்.
ம் ஆமா ஆமா.
இப்ப நீ குளிச்சுனா ட்ரெஸ் மாத்தணும், அந்த நைட்டியை கழட்டுவ, அப்ப கண்ணுல படும், அப்ப அந்த நரம்பெல்லாம் அதிர்வாகும், கண்ணு தெரியாம போயிடும்.
ம் ம்
ஏற்கனவே கண்ணு தெரியாம போயிடுச்சு.
ம்
டாக்டர் எந்த ஒரு அதிர்ச்சியும் கொடுக்க. என்ன தங்க தடவிட்டு இருக்க பார்,
நிக்கிறதுக்கு முடியல உனக்குதான் நீ கேள்வி கேட்டு என்ன சாவடிக்கிறே நீ தான்.
நிக்கிறதுக்கும் முடியல.
ஆ
ஆனா நீ குளிக்கணும், டீ குடிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படுற.
அது எப்படி முடியும்?
அதுக்குதான் நான் வந்திருக்கேன்னு தான் கேட்கறாங்க. இத்தனை நாளா நான் கேட்டனா?
வந்திருக்கேன், என்ன பண்றது, வந்துட்டேன், வேற என்ன பண்றது?
ஆ உனக்கு அவனே இருந்தா கூட ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவான். ஆனா நீ வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்ல சொல்ல எங்கேயோ போயிட்டே இருக்க
எங்கம்மா பேசிட்டு இருக்க? அம்மா நான் இங்க இருக்கேம்மா.
radha. நீ ஆனா விளையாடாத radha, அம்மா கிட்ட கண்ணு தெரியலன்றதுக்காக இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுத்த கூடாது அம்மாவே.
அம்மா எங்கம்மா பேசிட்டு இருக்க? அம்மா நான் இங்க இருக்கேம்மா,
என்னதான் எங்க தாண்டி இருக்க, ஏன் என்ன இப்படி இந்த பேர தயவு செஞ்சு நீ கிளம்பு.
நான் இங்க இருக்கேன். இந்தா பார், உன் பொண்ணு இங்க இருக்க, கிளம்புவா.
நிக்கா என்னை இம்சை கட்டிக்கிறதுக்கு நீ இப்படி இருக்கிறதுக்கு நீ இல்லாத நானே செஞ்சுட்டு போறேன்.
போய் தொலை.
அதெல்லாம் அதெல்லாம் என்னால கிளம்ப முடியாது.
நீ கிளம்பு முதல்ல.
நீ என்னத்துக்கு என்ன கிளம்ப சொல்ற?
ஆமா ஆமா
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
இது என் அம்மா வீடு, என் அப்பா வீடு, புரியுதா?
ஆமா, அது அம்மாவை அப்படியே பாத்துக்கிறல பாசமா.
உம் நான் இன்னும் ஒரு பத்து நாள் இருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் நான் போவேன்.
ம்
நான் பாத்துக்காம வேற யாரும்மா உன்னை பாத்துப்பா?
அவ்வளோ பா அவ்வளோ பாசமா இருக்கிற வந்து இந்த பேஸ்ட் எடுத்து கூட பிரஷ் எடுத்து கூட எடுத்து குத்திய நீ.
நான் பாக்குறேன்ல. சரி, என்ன பேஸ்ட் வேணும் சொல்லு?
என்ன பேஸ்ட்?
கோல்கேட்டா, பெப்சுரண்டா, இல்ல
நம்ம வீட்டுல இருக்கிறது என்ன பேஸ்ட், அதை போய் எடுத்துட்டு வா போ.
என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. நீ பல்லு விளக்கவே மாட்டேன்னா அதிசயமா இப்ப பல்லு விளக்கணும்னு சொல்லிட்டு இருக்க.
radha ஏன் radha நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் இன்னும் பண்ணவே ஆரம்பிக்கல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா நீ போ, இப்படியே பண்ணிட்டே போ. நான் இப்படியே கண்ணு தெரியாத கூட உலாத்திடுறேன். ஆனா உங்ககிட்ட மல்ல அடிக்க முடியல என்னால.
எங்கம்மா பேசிட்டு இருக்க?
மறுபடியும் போயிட்டியா?
நான் இங்க இருக்கேம்மா.
நான் சுத்தினே வந்துட்டு இருக்கேன்டி, நீ எங்க இருக்கன்ட்டு.
சரி அதெல்லாம் வேணாம், உனக்கு எனக்கு வேணாம். இப்ப நீ என்ன கண்டுபிடிக்கிற, நான் என்ன ட்ரெஸ் போட்டுருன்னு கண்டுபிடி, அப்பதான் நான் போட்டு தருவேன்.
ஆ இங்க பாரு, உனக்கு என்ன ரொம்ப டென்ஷன் பண்றீங்க.
சரி நான் எங்க இருக்கேன்னு சொல்லு.
எனக்கு காப்பியும் வேணாம், டீயும் வேணாம், எதுவுமே வேணாம்.
சரி நான் ஒளிஞ்சிக்கிறேன்.
நான் பல்லு கூட வளர்க்கல, நீ போடு.
சரி நான் ஒளிஞ்சிக்கிறேன். நான் கம் கண்ணாமூச்சி இல்லாமா? ஓ ஆ உனக்கு கண்ணு தெரியாதுல்ல, நான் வேற கண்ணாமூச்சின்னு சொல்லிட்டேன்.
radha வேணாம் radha, என்ன ரொம்ப
அப்ப நீ என்ன ஓடிப்பிடி, ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா? நீ எதனா ஒண்ணு பண்ணு, அப்பதான் நான் செய்வேன் உனக்கு.
நீ முதல் ஊருக்கு கிளம்பு,
நீ ஊருக்கு கிளம்பு. நீ ஊருக்கு கிளம்புன்ன.
நீ கிளம்பு.
ஊருக்கெல்லாம் நான் ரீல்ஸ் பண்ண போறேன். ரீல்ஸ் பண்ற டைம்ல ஏமா இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க நீ?
சரி போய் பண்ணு போ, கிளம்பு.
எங்க போன் எங்க எடுத்து வச்சுட்டு?
உனக்கெல்லாம் வந்து கேக்குற மாதிரி நானே போய் எல்லாத்தையும் என்ன வேணுமோ நான் பாத்துக்கிறேன் என் வேலையை. உங்ககிட்ட எல்லாம் வந்து கேக்குறேன் பாரு, என்னதான் சொல்லணும்.
மா அம்மா அம்மா
ரீல்ஸ் பண்றாளாம் ரீல்ஸ். ஏ போயிடு அமைதியா.
ஹெல்ப் பண்ணவா?
நீ ஒரு ஆணியம் புடுக்கல போ.
சரி சரி வா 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 வா, சும்மா விளையாடணுமா, வா.